தமிழ் இண்டஸ்ட்ரியில முதல் பேன் இண்டியா படமா ரொம்பவே பிரம்மாண்டமான பட்ஜெட்ல உருவாகி இருக்க சூர்யாவோட கங்குவா படம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே ரிலீஸ் ஆயிருக்கு. சிறுத்தை சிவாவோட டிரெக்ஷன்ல ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel Raja UV கிரியேஷன்ஸோட ப்ரொடக்ஷன்ல தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்ல தான் இந்த ஒரு படம் உருவாகி இருக்கு. இந்த படத்துல பாலிவுட் பிரபலங்கள் பாபி தியோல், திஷா பதானி அப்படின்னு நிறைய பேர் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், பிரெஞ்சு அப்படின்னு 8 மொழிகள்ல உலகம் ஃபுல்லா கிட்டத்தட்ட 10,000 திரையரங்குகள்ல இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. கங்குவா படம் முன்பதிவுல மட்டுமே 4 கோடிக்கும் மேல வசூலை ஈட்டி மிரள வச்சிருக்கு அப்படின்றது வெளியில வர நியூஸா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ப்ரீ புக்கிங்ல மட்டும் இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட 25 கோடிக்கு மேலா வசூல் வேட்டை செஞ்சிருக்கு அப்படின்னும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கு. 3D தொழில்நுட்பத்தோட விஷயங்கள் அப்படின்னு பல விஷயங்களால ரசிகர்களால ரொம்பவே கவரப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் அஜித் இந்த படத்தை பத்தி ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, கங்குவா படத்தினுடைய ட்ரைலரை பார்த்த அஜித் குமார் ரொம்பவே சிறப்பாகவும் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இப்போ இதை சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம அஜித்தோட ஃபேன்ஸும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டுல காலையில 9 மணி ஷோ தான் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. பட் மற்ற ஸ்டேட்ஸ்ல இது ரிலீஸ் ஆனாலும் அதை இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க.